இயேசுவோடு மாத்திரமே நீ ஜெபிக்கணும். இயேசுவோடு மாத்திரமே உறவு வைத்துக் கொள்ளணும். இயேசுவோடு அவருடைய பாதத்தில் மாத்திரமே நீ காத்திருக்கணும். வேற எந்த பரிசுத்தவான்களுடைய பாதத்திலும் காக்க வேண்டாம். எந்த மனுஷனுடைய பாதத்திலும் நீ காக்க வேண்டாம். எந்த செத்து போன பரிசுத்தவான்களிடத்திலும் நீ ஜெபம் பண்ண வேண்டாம். இயேசுவோடு மாத்திரமே உன்னுடைய ஜெபம் இருக்கட்டும். அதான் வேத புஸ்தகம் திட்டமும் தெளிவுமா சொல்லப்பட்டிருக்குது. தீமோத்தேயுடைய புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5-6 வசனம் சொல்லுது, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தன் ஒருத்தன், அது யாரு? இயேசு கிறிஸ்துன்னு சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு மத்தியஸ்த ஜெபம் பண்றவர் இயேசு. அவரோடு மாத்திரமே உன்னுடைய உறவு வைத்துக்கோ. பாருங்க, இந்த சந்தேகம் வந்ததுக்கு காரணம், இந்த பயம் வந்ததுக்கு காரணம் என்ன? சந்தேகப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய கிரியைகளிலே சந்தேகப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிற தேவன், அவர் கடல் மீது நடந்து வருவாரான்னு சந்தேகப்பட்டாங்க. ஆகவேதான் அற்புதம் காண முடியவில்லை. இயேசு சாமி ஒவ்வொருத்தருக்கும் சுகம் கொடுக்கும் போது அவர் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? சுகத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்பார். ஆமா, நான் இதை உனக்கு சுகமாக்கி தருவேன்னு நீ விசுவாசிக்கிறாயா? நீ விசுவாசிக்கிறாயா? இந்த விசுவாசத்தை முதல்ல வச்சுட்டு தான் அப்புறமே.